பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் புதிய மாத வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டுமாய் ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே பத்து மாதங்களை கடந்து பதினோராவது மாதத்திலே உங்கள் யாவரையும் நான் சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய பாதத்திலே ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே என்னை எப்படி நடத்த போகிறார், ஆண்டவருடைய பாதைகள் எப்படி இருக்க போகிறது, ஆண்டவர் என்னோடு கூட என்ன பேச போகிறார் அப்படின்னு சொல்லி ஆவலோடு காத்து கொண்டிருக்கிற உங்களுக்காக ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே, இந்த நவம்பர் மாதத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தினுடைய கடைசி வசனம், பதிமூன்றாவது வசனம். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும், அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்க ஆரம்பிக்கும். முட்களை போன்ற சில அனுபவங்களை உங்க வாழ்க்கையில நீங்க கடந்து போயிருக்கிறீங்க அப்படின்னா, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் முட்செடியின் வாழ்க்கை ஒரு விருட்சமாய் மாறப்போகிறது. இந்த மாதத்திலிருந்து ஒரு விருட்சமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நீங்க போக போறீங்க. ஆண்டவர் அதை உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த காஞ்சொரியை பார்க்கிற பொழுது ஒரு எரிச்சலை உண்டாக்குகிற ஒரு செடி, எரிச்சலான சில அனுபவங்கள், எரிச்சலான சில காரியங்களுக்குள்ள உங்க வாழ்க்கை போயிருக்குமானால் ஆண்டவர் சொல்லுகிறார், அது மிருது செடியாக மாறப்போகிறது. மிருது செடி என்பது ஒரு அழகையும் ஒரு மகிழ்ச்சியும் உண்டாக்கக்கூடியதாக சொல்லப்படுகிற ஒரு புதர் செடி. அது அதை பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்கும், மன மகிழ்ச்சிக்கு அடையாளமாக. அதே போல அது நல்ல செழுமை நிறைந்த ஒரு பசுமை நிறைந்ததான ஒரு செடியாக பார்க்கப்படுகிறது. ஆண்டவர் இந்த புதிய மாதத்தை உங்களுக்கு ஒரு அழகாய் மாற்றி தரப்போகிறார். முட்களின் அனுபவங்கள், சில எரிச்சலை உண்டாக்குகிற மனிதர்கள் மத்தியிலே சென்ற அனுபவங்கள் உங்க வாழ்க்கைக்குள்ள இருக்குமானால் இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எல்லாம் தலைகீழாய் மாறப்போகிறது. எல்லா சூழ்நிலையும் தலைகீழாய் புரட்டி போட போகிற ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதம். அதை ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இதுவரைக்கும் போராட்டத்தை பார்த்த உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும், கண்ணீரை பார்த்த உங்களுக்கு களிப்பு உண்டாகும், துக்கத்தை பார்த்த உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும். ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளையும் இந்த பத்து மாதத்துல நீங்க பார்த்த அத்தனை சூழ்நிலைகளையும் தலைகீழாய் மாற்றி போடக்கூடிய ஒரு மாதம் அது. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துகிறதற்கு கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் ஆண்டவர் கொடுக்க போகிறார். உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் டெம்பரவரியா சில சந்தோஷம் வரும், ஒரு பத்து நாள் நீங்க சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதம் கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து விடலாம். ஒருவேளை அப்படிப்பட்ட பாதையில நீங்க போய்கொண்டு இருப்பீங்கன்னா ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்க சமாதானத்துக்கும் உங்க சந்தோஷத்துக்கும் நித்திய அடையாளமாக ஒரு புதிய ஆரம்பத்தை இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு தலைகீழாய் மாறப்போகிறது. முட்செடியின் நடுமங்களுக்குள்ள போனீங்க அப்படின்னா அது விருட்சத்தின் அனுபவங்களாய் மாறும். கண்ணீரோடு போனீங்கன்னா அது களிப்பாய் மாறும். எரிச்சல் உள்ள சில அனுபவங்கள் காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடிகள் முளைக்க ஆரம்பிக்க போகிறது உங்க வாழ்க்கையில. ஒரு செழுமை நிறைந்த ஒரு வாழ்க்கைக்கு ஒரு ஆரம்பத்தை இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எனவே கலங்காதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். பத்து மாசத்துக்கு மேல ஆயிருச்சு, இதுக்கு மேலேயும் நடக்குமா? இந்த வருஷத்துல எவ்வளவோ ஏக்கத்தோட வந்திருப்பீங்க, எவ்வளவோ காரியங்களை இந்த வா இந்த காலத்துல இந்த வருஷத்துல ஆண்டவர் இதெல்லாம் பண்ணிடணும், இதெல்லாம் முடிக்க செஞ்சிருவாருன்னு சொல்லி நிறைய பிளான் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு சொல்ற அந்த அனுபவங்கள் எல்லாம் கசப்பான அனுபவங்களாக இருக்கிற முட்செடியின் அனுபவங்கள், சில எரிச்சலூட்டுகிற மனிதர்கள் மத்தியில் அல்லது எரிச்சலூட்டுகிற காரியம்தான் எனக்கு நடந்திருக்குது. கர்த்தர் செய்கிற சில காரியத்தை பார்க்கும்போது எரிச்சலூட்டுகிற சில அனுபவங்களாக தான் நான் போயிருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மாதத்திலிருந்து எல்லாமே தலைகீழாய் மாற ஆரம்பிக்கும். முட்செடியின் அனுபவங்கள் தேவதாரு விருட்சமாய் மாறும். காஞ்சொரியின் அனுபவங்கள் மிருது செடியாக மாறி ஒரு செழுமை நிறைந்த வாழ்க்கைக்குள்ளாக, ஒரு செழுமை நிறைந்த ஒரு அனுபவத்துக்குள்ளாக தேவன் உங்களை கொண்டு வருவது அதிக நிச்சயமாய் இருக்கிறது. எனவே தேவனுடைய பிள்ளைகள் சந்தோஷமாய் இந்த மாதத்தை நீங்கள் கொண்டாடுங்கள். ஏனென்றால் உங்கள் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றி உங்களை ஆண்டவர் மகிழ பண்ண போகிறார். எனவே அப்புறம் ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க? கவலையும் கஷ்டத்தை தூக்கி எறிங்க. ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு எல்லாத்தையும் தலைகீழாய் கர்த்தர் மாற்ற போகிறார். சூழ்நிலைகள் எல்லாமே தலைகீழாய் திரும்ப போகிறது. உங்களுக்கு விரோதமாய் நின்ற சூழ்நிலைகள் சாதகமாய் மாறப்போகிறது. உங்களுக்கு விரோதித்தவர்கள் உங்களோடு கூட சமாதானமாக போகிறார்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி உங்களோடு கூட சமாதானமாகும்படி சூழ்நிலையை உண்டு பண்ணுவார். உங்க பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில எட்டாத உயரத்துக்கு ஆண்டவர் கொண்டு போய் வைத்து அவைகளை அழகாக்க போகிறார் இந்த மாதத்திலே. எனவே மிருது செடிகளை நீங்கள் காணப்போகிறீர்கள், விருட்சங்களை காணப்போகிறீர்கள். உங்க முட்செடியின் அனுபவங்கள், காஞ்சொரியின் அனுபவங்கள் உங்க வாழ்க்கையில மாறி இன்றைக்கு நீங்கள் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கிருபையினால பத்து மாதங்களை கடந்து இந்த பதினோராவது மாதத்தினுடைய முதலாம் நாள் காலை வேளையிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை சந்திக்க செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, பதினோரு மாதங்கள் ஆண்டவரே, எங்களை பாதுகாத்து பலப்படுத்தி வழிநடத்தி வந்தீரே. ஆண்டவரே, இந்த பதினோராவது மாதத்திலும் உங்க கரம் என்னோடு கூட இருந்து நடத்தட்டும் ஆண்டவரே. தடைகளை உடைங்கப்பா, சூழ்நிலைகளை மாற்றுங்க. உங்க பிரசன்னம், உங்க பாதுகாப்பு எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த மாதத்துல எங்களுக்காக தலைகளாய் மாற போறீங்க. எங்களுடைய முட்செடியின் அனுபவங்கள் தேவதாரு விருட்சமாய் மாறப்போகிறது. எங்களுடைய காஞ்சொரியின் அனுபவங்கள் இந்த நாளில் இருந்து ஒரு மிருது செடியாய் மாறப்போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அது கர்த்தருடைய மகிமைக்கு ஒரு நித்திய அடையாளமாக கர்த்தர் எங்களுக்கு கொடுக்க போகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட நன்மையும் ஆசீர்வாதத்தையும் இந்த புதிய மாதத்திலே கண்டு உமக்கு நன்றி செலுத்த எங்களை முழுவதுமாக உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்குள்ள கலக்கம் இல்லை, கவலை இல்லை ஆண்டவரே. ஏன்னா எங்களை கர்த்தர் மகிழ்ச்சியாக்க போறீங்க. எங்க வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகளை தலைகளாய் கர்த்தர் புரட்ட போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதமும் நன்மையும் கிருபையும் எங்கள் மத்தியில் நிறைவாக தங்கி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.